மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
அரசியல் மாஃபியாக்களிடமிருந்து விடுபட்ட யாழ்ப்பாணத்தை உருவாக்க ஒத்துழைப்பு கோரிய அமைச்சர் சந்திரசேகர்.
நாட்டில் இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கையை மேலும் வலுப்படுத்தும் வகையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இலங்கையர் தினம் நிகழ்வு நடைபெறுகின்றது. இதன் மூலம் இன ஒற்றுமை, மத ஒற்றுமை மேம்படுத்தப்பட்டு சமத்துவம் கட்டியெழுப்பப்படும் என்று கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியல் மாபியாக்களிடமிருந்து விடுபட்ட யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் மேலும் கோரியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று புதன்கிழமை நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டமானது மக்களுக்கான வரவு வரவு செலவு திட்டமாகும். நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளும் உள்வாங்கப்பட்டுள்ளன. அனைத்து துறைகளும் பற்றியும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எந்த ஒரு பகுதிக்கும் பாகுபாடு காட்டப்படவில்லை. வடக்கு கிழக்கு மக்களுக்கும் மக்களும் வரவேற்றுள்ளனர். இது மகிழ்ச்சி அளிக்கின்றது. கார்த்திகை மாதம் என்பது முக்கியமான மாதம், மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மாதம். அது மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் உள்ளவர்கள் தமது பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற மாதமாகும். அந்த மாதத்தில் இருந்து கொண்டு நாம் கடந்த காலத்தை திரும்பி பார்க்க வேண்டிய தேவை உள்ளது. tamil மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கில் போராடிய இளைஞர்கள் எதிர்பார்த்தது என்ன, அவர்களின் அபிசா அபிலாசைகள் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமது மக்கள் நிம்மதியாக வாழும் சூழ்நிலை ஏற்பட அவர்கள் போராடி இருந்தால் அந்த கனவை நிறைவேற்றுவதற்குரிய செயற்பாட்டை எந்த ஒரு tamil கட்சியாவது அரசியல்வாதியாவது முன்னெடுக்கின்றனரா? இல்லை.
அது கேள்விக்குறியாகவே உள்ளது. அத்துடன் அரசியல் மாபியாக்களிடமிருந்து விடுபட்ட யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஏழைகளுக்கு வரி விதித்து செல்வந்தர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வரவு செலவு திட்டம் நாமல் விசனம்.
ஏழைகளுக்கு வரி விதித்து செல்வந்தர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கும் நாட்டு மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கும் நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். அடுத்த ஆண்டாவது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஐம்பது சதவீத அளவிலேனும் நிறைவேற்றுங்கள் என அரசிடம் வலியுறுத்தினார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ. நாடாளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவர் அதனை குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து சுமார் நான்கரை மணித்தியால வரலாற்று சாதனையான உரையை நிகழ்த்தினார் என்று ஆளும் தரப்பினர் குறிப்பிடுகின்றனர். இந்த வரவு செலவு திட்டத்தில் வரலாற்று சாதனை மிக்க என்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன என்பதை ஆழமாக ஆராய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகள் ஐம்பது சதவீதமேனும் நிறைவேற்றப்படவில்லை. கடந்த கால வரவு செலவு திட்டங்களில் செல்வந்தர்களிடமிருந்து பெற்று ஏழைகளுக்கு நிவாரணம் அளிக்கப்பட்டது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டம் ஏழைகளிடமிருந்து பெற்று செல்வந்தர்களுக்கு வழங்கும் போக்கில் காணப்படுகின்றது. பொருளாதார மீட்சிக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள், நாங்கள் எதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. கடந்த அரசுகள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் மற்றும் திட்டங்களுக்கு மக்கள்தான் எதிர்ப்பு தெரிவித்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்தில் பேசிய விடயங்களை ஹன்சாட்டிலிருந்து தொகுத்து நூலாக வெளியிட வேண்டும். பொருளாதார நெருக்கடிகளுக்கு தீர்வு காண்பதற்கும் நாட்டு மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கும் நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். உங்களைப் போன்று வைராக்கியத்துடன் நாங்கள் செயற்பட போவதில்லை. அடுத்த ஆண்டாவது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஐம்பது சதவீதம் அளவிலேனும் நிறைவேற்றுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
மாவீரர் நாள் நினைவேந்தல். யாழ் மாநகர சபையில் tamil தேசிய கட்சிகளுக்கிடையில் கடும் வாக்குவாதம்.
நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நினைவு நாளை கொண்டாட ஒற்றுமையாக வாருங்கள், இல்லையேல் இரு தரப்பினருக்கும் நல்லூர் பகுதியில் உள்ள நிலம் வழங்கப்பட மாட்டாது என முதல்வர் மதிவதனி தெரிவித்துள்ளார். யாழ் மாநகரின் மாதாந்த அமர்வு செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற நிலையில் நல்லூர் மேற்கு வீதியில் இருக்கும் காணி நிலத்தில் நினைவேந்தல் செய்வதற்கு வழங்குவதற்கு தொடர்பில் விவாதிக்கப்பட்டது.
இதன்போது சைக்கிள் கட்சி மற்றும் மான் கட்சி ஆகியன யார் நினைவேந்தலை குறித்த இடத்தில் நடத்துவது என்று கடும் வாத பிரதிவாதம் நடைபெற்றது. குறிப்பாக சைக்கிள் கட்சிக்கு மட்டும் நினைவேந்தல்கள் செய்யும் உரிமை கிடையாது. அனைத்து tamil தேசிய கட்சிகளுக்கும் அதனை நினைவேந்த உரிமை உண்டு. இதே நேரம் வருடா வருடம் சைக்கிள் கட்சி தரப்பினரே திலீபனின் நினைவு நாள், மாவீரர் நாள் போன்றவற்றை குத்தகைக்கு எடுத்து செல்வது போன்று அடாத்தாக முன்னெடுக்கின்றனர் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த விடயத்தில் ஒற்றுமை இன்மையால் தான் இரு விரிவாக நிகழ்வுகள் இரு தரப்பினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் கீழ்த்தரமான நிகழ்வு நடக்கின்றது. அதன்படி நினைவேந்தல் நிகழ்வை நடத்த குறித்த காணியை மான் கட்சி தரப்பினர் இம்முறை குத்தகைக்கு கோரியுள்ளனர். ஆனால் சைக்கிள் தரப்பினர் அதனை ஏற்க மறுத்து வருகின்றனர். எனவேதான் சபை ஏற்கனவே இரு தரப்பினரையும் ஓர் இணக்கப்பாட்டுக்கு வந்து நிகழ்வை நடத்துவது யார் என்ற முடிவை தெரிவிக்குமாறு கோரியிருந்தது. ஆனால் குறித்த காலப்பகுதியில் இரு தரப்பினரும் எந்த ஒரு பதிவையும் எம்முடன் முன்னெடுக்கப்படவில்லை. இதனால் முடிவை சபையே எடுக்க நேரிட்டது. குறித்த விவாதத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி புறக்கணித்திருந்த நிலையில் காணியை இரு தரப்புக்கும் வழங்குவதில்லை என்றும் இது இணக்கப்பாட்டுடன் தேசிய பரப்பில் இருக்கும் கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்த முன் வந்தால் அந்த இடம் கொடுக்கப்படும் என்றும் முதல்வரால் தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எண்பத்தி இரண்டு இலங்கையர்களுக்கு சர்வதேச சிவப்பு பிடியாணை.
கொலை உள்ளிட்ட குற்றங்களுக்காக சர்வதேச போலீசாரின் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட எண்பத்தி இரண்டு இலங்கை குற்றவாளிகளில் பதினைந்து பேர் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு படையினர் இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த விடயம் ஏற்கனவே சர்வதேச போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போலீசாரின் சிவப்பு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்கள் தொடர்பில் நாட்டின் பாதுகாப்பு படையினர் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த அக்டோபரில் பாதாள உலகில் கைது செய்யப்பட்ட சக்தி வாய்ந்த போதைப்பொருள் கடத்தல் கடத்தல்காரரான லலித் கனங்கராவை துபாய் போலீசார் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை விரைவாக நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சந்தேக நபர் அந்நாட்டின் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளதால் வழக்கு முடியும் வரை அவரை நாட்டிற்கு அழைத்து வர முடியாது என்று ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வழக்கு முடிவடைய குறைந்தது நான்கு மாதங்கள் ஆகும் என்றும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். அவர் சார்பாக இலங்கையைச் சேர்ந்த சட்டத்திரணி ஒருவர் துபாய் சென்றுள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார்.
ஆவா குழுவின் தலைவர் வினோத் உட்பட இருவர் கைது.
ஆவா குழுவின் தலைவர் வினோத் உட்பட இருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் ஆவா குழு வினோத் என்பவர் ரெண்டு கிராம் நானூறு மில்லிகிராம் ஹெரோயினுடனும் அவரது சகா ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்த இளம் யுவதி, தாய் மாமன் கைது.
யாழில் இளம் யுவதி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது தாய்மாமன் நேற்று கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபாலை கோப்பாய் கிழக்கென்ற முகவரியைச் சேர்ந்த பிரதீப் நிவேதா என்ற இருபத்தி நான்கு வயது யுவதியை இவ்வாறு மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவில் குறித்த யுவதி மூச்செடுப்பதற்கு சிரமப்பட்டுள்ளார். இந்நிலையில் நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கிய நிலையில் நோயாளர் காவு வண்டியில் அங்கு வந்தவர்கள் யுவதி ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிவித்து திரும்பிச் சென்றனர். பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலத்தை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். ஆரம்ப கட்ட மரண விசாரணைகளின் போது குறித்த யுவதிக்கு ஆஸ்மா வியாதி இருப்பதாக உறவினர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. யுவதியின் சடலம் மீது உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரின் உடல் முழுவதும் கடுமையான தாக்குதல் நடாத்தப்பட்டு கண்டல் காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. பின்னர் மீண்டும் மேற்கொள்ளப்பட்ட மரண விசாரணைகளின் போது அதிர்ச்சிமிக்க தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த யுவதி தாய் தந்தை இல்லாத நிலையில் சகோதரன் சகோதரியுடனேயே வசித்து வந்துள்ளார். கடந்த எட்டாம் தேதி இவர் சகோதரிக்கு சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிட்டு பின்னர் வீட்டுக்கு வந்துள்ளார். இதனால் யுவதியின் தாயின் தம்பி பச்சைப்பனை மட்டையால் யுவதியை கடுமையாக தாக்கிய விடயம் தெரிய வந்துள்ளது. அதன் பின்னரே குறித்த யுவதிக்கு ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணியளவில் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட கோப்பாய் போலீசார் யுவதியின் தாய் மாமனான யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சுகாதார பணியாளராக கடமை புரியும் நபரை கைது செய்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இனி வருவன இந்திய செய்திகள்.
கொளத்தூர் தொகுதியில் நான்காயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது போலி வாக்காளர்கள். தமிழக முதல்வரின் வெற்றி குறித்து நிர்மலா சீதாராமன் கேள்வி.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று கோவையில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது தமிழக முதல்வர் எம் கே ஸ்டாலின் போட்டியிட்ட கொளத்தூர் தொகுதியில் நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது போலி வாக்காளர்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார்.
ஒரே பெயர், ஒரே பெற்றோர் பெயர், ஒரே வயது, ஆனால் வாக்காளர் அட்டை எண்கள் மட்டும் வேறு. சிலர் போலி முகவரியுடன் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதுபோன்ற முறைகேடுகளால் தான் ஸ்டாலின் வெற்றி பெற்றாரா என கேட்கலாமா என்று அவர் அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளும் எஸ்ஐஆர் பணிகளை திமுக எதிர்க்கின்றது என்பது ஆச்சரியமானது என்றும் இது வழக்கமான தேர்தல் திருத்த நடவடிக்கை எனவும் அவர் வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் பதிமூன்று முறை இந்த பணிகள் நடத்தப்பட்டுள்ளன. ஆனால் திமுக கூட்டணியில் இருந்தபோது எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. இப்போது மட்டும் ஏன் போராட்டம் நடத்துகிறார்கள் என நிதியமைச்சர் கேள்வி எழுப்பினார். மேலும் பீகாரில் அறுபத்தி நான்கு லட்சம் போலி வாக்காளர்கள் இருப்பதாக கூறி அதில் சிலர் இறந்தவர்களும் சிலர் இருவிடங்களில் பதிவு செய்தவர்களுமாக உள்ளனர் என்றார். இதை துப்புரவு செய்ய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்றும் விளக்கினார். அத்துடன் ஜிஎஸ்டி வரி மாற்றங்கள் காரணமாக பல பொருட்களின் விலை குறைந்துள்ளதாகவும் அமெரிக்கா ஏற்றுமதிகளுக்கு விதித்த ஐம்பது வீத வரி குறித்து இந்திய அரசு தொழில்துறையினருடன் ஆலோசனை நடத்தி விரைவில் சலுகை திட்டங்கள் அறிவிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அத்தோடு தங்களின் ஆட்சி தோல்விகளை மறைக்க திமுக இத்தகைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது என்று நிதியமைச்சர் மேலும் அவர்களை சாடியுள்ளார்.
டெல்லி செங்கோட்டை குண்டுவெடிப்பு சதித்திட்டம் தீட்டிய வைத்தியர்களுக்கு தூண்டியாக இருந்த மதகுரு இர்பான் அகமது கைது.
சதிச்செயல் நிகழ்த்த டாக்டர்களுக்கு பின்னணியில் இருந்த அரசு மருத்துவக் கல்லூரி முன்னாள் ஊழியரான மதகுரு இமாம் இர்பான் அகமது கைது செய்யப்பட்டுள்ளார். டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த பயங்கரவாத தாக்குதல் நெட்வொர்க்கில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் டாக்டர்களே என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த குண்டுவெடிப்பில் சம்பவத்தில் புல்வாமாவை சேர்ந்த முஸ்லாமில் கனி, ஊபியின் லக்னோவை சேர்ந்த ஜஹீன் ஜயித், ஜம்மு காஷ்மீரின் குல்மா மாகாணத்தைச் சேர்ந்த அதீல், புல்வாமாவை சேர்ந்த உமர் நபி, ஹைதராபாத்தை சேர்ந்த அகமது மொஹதீன், ஸ்ரீநகர் மகாராஜா ஹரிசிங் மருத்துவமனை டாக்டர் தஜ்முல் ஆகிய ஆறு டாக்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சதிச்செயல் நடத்த டாக்டர்களுக்கு பின்னணியில் இருந்த அரச மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் ஊழியரான இமாம், அதாவது மதகுரு இர்பான் அகமதுவை கைது செய்து உளவுத்துறை அதிகாரிகள் கிடுக்குப்பிடி பிடி விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சதிகாரன் மருத்துவர்களை பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவதற்கு ஊக்கம் அளித்து உதவி வந்தது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
டில்லி சம்பவத்தின் ஒரு பகுதியாக அகமது வீட்டில் காஷ்மீர் போலீசார் மற்றும் புலனாய்வு அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அங்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் சோதனை முடிவில் தான் சதிகாரன் இமாம் இப்ரான் அகமது சிக்கியுள்ளார். இவன் ஸ்ரீநகரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றியது கண்டறி கண்டறியப்பட்டுள்ளது. அகமது வீட்டில் இருந்து கைப்பற்றப்பட்ட தொலைபேசிகளில் பயங்கரவாத சதிச் செயலில் ஈடுபட திட்டம் தீட்டியது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நவ்காமின் பன்பொரோவில் உள்ள சுவர்களில் பாதுகாப்பு படையினருக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் ஜெய்ஷி இ முகமதுவின் பெயரை கொண்ட சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்த பிறகு இமாம் இம்ரான் அகமது உளவுத்துறை அதிகாரிகள் கண்காணிப்பின் கீழ் வந்தான். செங்கோட்டை குண்டுவெடிப்பை நடத்தியதாக கைது செய்யப்பட்ட டாக்டர் முகமது உமரின் நெருங்கிய உதவியாளரான டாக்டர் முஸ்மில் ஜகிலுடன் இமாம் இர்பான் அகமதுவுக்கு தொடர்புகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. செய்திகளில் தொடர்பன உலகச் செய்திகள்.
எதிர்வரும் சில ஆண்டுகளில் குடியேற்ற கொள்கையை கடுமையாக்கும் கனடா.
கனடா அரசாங்கம் எதிர்வரும் சில ஆண்டுகளில் நாட்டுக்குள் அனுமதிக்கும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை பெரிதும் குறைக்க திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் தற்காலிக குடியிருப்பாளர்கள் மட்டுமே நாட்டுக்குள் அனுமதிக்கப்படவிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த சில ஆண்டுகளில் காணப்பட்ட அதிக எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது கணிசமான குறைவு இந்த ஆண்டு ஏற்பட்டுள்ளதாக கனடா தெரிவித்துள்ளது. அந்நாட்டு நிதியமைச்சரின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை தற்காலிக குடியேற்றத்தை நிரந்தர குடியேற்றமாக மாற்றுவதற்கான முயற்சி என்று கூறப்படுகின்றது. இதன் நோக்கம் குடியேற்ற அமைப்பை இன்னும் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையிலான முறையில் பராமரிப்பதாகும். அதே நேரத்தில் சர்வதேச மாணவர்களின் வருகை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது அறுபது சதவீதம் குறைந்துள்ளது. முதற்கட்டமாக அடுத்த ஆண்டில் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேருக்கு கனடாவுக்குள் நுழைய அனுமதி வழங்கப்பட உள்ள நிலையில் இவர்களுக்கு தற்காலிக குடியிருப்பு அந்தஸ்துக்களே வழங்கப்பட உள்ளன. கனடாவில் ஏற்கனவே குடிபுகுந்துள்ள தற்காலிக குடியிருப்பாளர்களுக்கு நிரந்தர வதிவிடம் வழங்கும் நோக்குடனே புதிதாக வருவோரின் தொகையை மட்டுப்படுத்த கனடா அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது கடந்த சில ஆண்டுகளில் காணப்பட்ட அதிக எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது கணிசமான குறைவு என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு நிரந்தர வதிவிட வசதிகள் வழங்கப்பட்ட பின்னர் எதிர்காலத்தில் கனடாவின் குடியேற்ற கொள்கையில் இறுக்கமான கட்டுப்பாடுகள் கொண்டு வர கொண்டு வரப்பட உள்ளன.
ஆயுளை நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக அதிகரிக்கும் முயற்சியில் சீன மற்றும் ரஷ்ய ஜனாதிபதிகள். பில்லியன் கணக்கான செலவில் புதிய தொழில்நுட்ப திட்டம்.
மனிதர்களின் ஆயுளை அதிகரிப்பது தொடர்பான ஆய்வுகளை சீனா தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றது. இது தொடர்பான ஆய்வு நடவடிக்கைகளுக்கு பில்லியன் கணக்கான டாலர்களை சீன அரசாங்கம் ஒதுக்கீடு செய்துள்ளது.
புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் மனிதர்களின் வயதெல்லையை நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரை அதிகரிக்க முடியும் என்ற நம்பிக்கையை ஆய்வுகள் மூலம் பெற்றுள்ளதாக சீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மனித ஆயுளை மாற்றும் நடவடிக்கையில் ஷென்செனியில் உள்ள லாங்வே பயோசயன்ஸ் என்ற முன்னணி நிறுவனம் ஈடுபட்டு வருகின்றது. மனிதர்களின் வயதை நூற்றி ஐம்பதாக அதிகரிப்பது என்பது சாதாரண விடயம் என நிறுவனத்தின் தலைமை தொழில்நுட்பவியலாளர் லோங் கிங்குவா தெரிவித்துள்ளார். இந்த நிறுவனம் புரோசியானிடின் சி ஒன் என்ற சேர்மத்தை அடிப்படையாக கொண்ட மருந்தொன்றை தயாரித்துள்ளது. இது பழைய செல்களை அழித்து ஆரோக்கியமான புதிய செல்களை பாதுகாக்கும் திறன் கொண்டது என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மருந்தினை கொண்டு எலிகள் மீது சோதனையை மேற்கொண்டதில் அவற்றின் ஆயுள் சுமார் பத்து சதவீதம் கூடியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதேவேளை தமது ஆயுளை நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக அதிகரிக்கும் முயற்சியில் சீனா மற்றும் ரஷ்ய ஜனாதிபதிகள் ஈடுபட்டிருக்கின்றனர். இரு ஜனாதிபதிகளுக்கும் இடையிலான தனிப்பட்ட உரையாடலின் போது இந்த விடயம் தவறுதலாக மைக்ரோஃபோன் ஊடாக கசிந்த நிலையில் சர்வதேச ரீதியாக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதேவேளை மனித ஆயுளை அதிகரிக்கும் தொழில்நுட்பம் ஆபத்தானது என அமெரிக்க உயிர் உயிரியலாளர் டேவிட் பர்ஷலாய் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.